வாடா. அட பாவி,
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பில்லு குர்ரி குர்ரின்னு டாபர் மாமா வேலை பார்க்க வச்சா எங்களை சுத்தி இந்த என்ன பாவாடை கட்டி சுத்த இறங்குதா இறங்குதா?
ஐயோ பாவி கூடுறாத்த யார் வலிக்கு. ஐயோ உள்ள போகுதுடா.
ஆ
இருந்தாலும் யார் யாரையோ நம்பினேன், அவனுங்களாம் கூட அமுச்சு வச்சிருவ நம்பினடா பாவி. பெரியவங்க சொன்னாங்களே, சும்மாவா சொன்னாங்க? கல்லை நம்மளால நம்பலாம், ஆனா குள்ள நம்பக்கூடாதுன்னு சொன்னாலே உண்மையா போச்சு. வர்ற பாவி, இது மாரி குத்திட்டியாடா.
குத்தத்துக்கு தாம்மா.
பாத்தீங்களா அம்மா தாய்மார்களே?
அம்மா அம்மா தெரியாம குத்திட்டேன் அம்மா.
எப்படியா இல்லாத நான் எங்கிருந்து யாருக்கு டாப்பர் வேலை பார்க்க?
அதனால தெரிந்தோ தெரியாமலோ நான் தவறு செஞ்சுட்டேன்.
தாத்தா மாதிரி அவங்க தாத்தா மாறியா
அதனால நான் செய்ததெல்லாம் தவறுதான். என்ன போன்ற பாவி யாரும் வாழக்கூடாதுடா.
அம்மா? இன்னும் நம்ம செய்யவே இல்லையம்மா.
கையில குத்திட்டியாடா நீ தான் அவசரப்பட்டு.
சரி கூட செத்து போ.
வேற எதெல்லாம் குத்தினா கூட சந்தோஷப்பட்டிருப்பனே, இதுல குத்திட்டேடா பாவி.
வரையில வருவா
நான் போயிட்டு வரேன்.
தேவடியா டாட்டா சொல்லிட்டு போ.
ஐயோ அம்மா, டாடா.
தகஜே மணமேடை போட சொன்னேன்,
என்ன
மணமகளை காண
மணமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
மணமேடை போட சொன்னேன், மங்களம் இல்லை, மணமகளை காண காதலுக்கே வாழ்வு கற்பனையில்.
கல்யாண கொள்வது மட்டும்.
நம் வசம் இல்லை பல்லாக்கு வாசமோடு ஊர்வலம் போக பாதியிலே தனி மரமா
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா. ஒரு நாட்டை ஆளவிட இளவரசன் இரு கண்ணும் இல்லாமல் அடையாத நடு வீதிக்கு வந்து விட்டானே. இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா.
அந்த பைத்தியத்தை நம்பி குழந்தை கொடுக்குறிய நாயமா இது?
ஏ
குழந்தைக்கு பால் கொடுமா.
பால் பூச்சிதான் இல்ல.
அதுவும் அழாத உட்காந்துக்கிட்டு போறான். சின்னம்மா உனக்கு சின்னம்மா அது சின்னம்மா. ஐயா
பாடாது புடி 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 வேணாமா தெரியலையே.
ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
ஐயா,
பார்த்து என்ன பண்ண போற?
ஐயா, உங்கள் கதையை கேட்ட பிறகு எங்கள் மனமானது வாடிவிட்டது ஐயா.
இருந்தாலும்
சத்தியபுரி நாட்டிலே பிறந்த நீங்கள் மூன்று செல்வங்களாக பிறந்து அந்த சாதி தாசி செய்த சதியால் இரு பார்வையும் இழந்து இப்படி அனாத காட்டிலே திரிந்து கொண்டிருக்கிறீர்களே.
உண்மைதான் ஐயா. ஐயா, என்னை பத்தி கவலை இல்லையா. என் தங்கச்சி பைத்தியமாதிய காரணம் யாரும் தெரியவில்லையே.
யார் தெரியுமா ஐயா?
யாரையா யாரையா?
வந்துக்கிறாருங்க, மாட்டுக்கு ஊசி போடுறவர் வந்துக்கிறாருங்க ஐயா.
அந்த படமா யாரு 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 அந்த படமா யாரு?
மாட்டுக்கு ஊசி போடுற டாக்டர் வந்துக்கிறாருங்க
இவனுக்காகவே ரெண்டு மணி நேரம் கதையை ஓட்டியே.
ஐயா. ஐயா, கண்ணு தெரியாத நீங்கள் உங்க எதிர்க்கத்தாங்க
ஐயா சொல்லுங்க ஐயா. இவனுக்காகவே ரெண்டு மணி நேரம் கதையை வீணா ஓட்டிக்கிறீ ஐயா. இவனுக்கு ஒரு வேஷம் கொடுக்குறது.
ஐயா, பல நாட்டிலே பிறந்தேன், வாழ வழி இல்லாமல் ஓடி வந்த தென்னகத்திற்கு. இருந்தாலும் உடைய தங்கை நான் தான் ஐயா கெடுத்து விட்டேன்.
அடா பாவிங்களா,
இருந்த போதிலும் கெடுத்த உடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
அடா பாவிங்களா, வடநாட்டுல தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழனுக்கு வேலை வேலை கிடைக்காம பண்ணிருக்கடா படு பாவிங்க. எப்படியோ என் தங்கைக்கு வாழ்வு கிடைச்சா அதுவே போதுமா?
ஐயா.
என் தங்கைக்கு பைத்தியம் தெரியணும் ஐயா, தெரியணும் ஐயா.
வாழ வழி இல்லை என்பதற்காக வழிப்பறி கொள்ளை செய்து கொண்டிருந்தார்.
ஆமா ஐயா.
அந்த வழியிலே வந்த உன் தங்கையை அழகிலே மழங்கி கற்பழித்து பைத்தியமாக ஆக்கிவிட்டார் ஐயா.
ஐயோ
உன் தங்கைக்கு பைத்தியம் தீர வேண்டும் என்றார்
நான் தான் முத்து மாறிய, அவன் தான் மாறிவேன்.
ஆமா ஐயா,
ஐயா. உன் தங்கைக்கு பைத்தியம் தீர வேண்டும்.
பைத்தியம் தெரியணும்,
மீண்டும் உன் தங்கச்சி கெடுத்தார்.
எனக்கு கண்ணொளி கிடைக்கணும் ஐயா.
ஆனால் உங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டிய உனது அண்ணன் அண்ணன் மூத்தவன் முரளி உங்களை விட்டு இறந்து விட்டார்.
ஆமா ஐயா. எப்படி அண்ணா? முரளி, ஐயோ ஐயோ அண்ணா, அண்ணா
அண்ணன் சேர்த்து எப்படி நம்முடைய கை தட்டி நின்னுங்கிறாப்பு.
அந்த படுபாவிகள் உள்ளேயே கொன்று விட்டார்களா? அன்றே பலமுறை எடுத்து கூறினேனே, என் வார்த்தையை கேட்கவில்லையே அண்ணா.
என் மெட்டில உங்க அண்ணன் செத்துட்டான், உங்க அண்ணன் செத்துட்டான்.
என்னது? ஓலா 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 ஓலம்மா ஓலா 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 ஓலா.
யார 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 சொல்லவா, நீ யார யார யார்?
ஆ, அது நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் ஒன்று இருக்குது. அது போட்டு அப்லோட் பண்ணுறோம். ஒரு ரெண்டு மணி நேரத்தில், ஒன்று மணி நேரத்தில் அப்லோட் பண்ணுறோம்.
ஐயா
இவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
அது முப்பது ஜிபி சைஸ், முப்பது ஜிபி
ஏய்
அவன் தாண்டி உனக்கு மாப்பிள்ளை.
ஐயா,
ரெண்டு பூ சேர்த்துக்கணும், ஒண்ணு சேர்த்துட்டு போரு.
அன்லிமிட்டெட் அன்லிமிட்டெட் அது.
என் தங்கச்சி பைத்தியம் தெரியல, தாங்க முடியல ஐயா.
எப்படியா பையன் செத்துட்டு அவன். ஐயா, பாசத்தோடு ஓடி வந்த உனக்கு உன் அண்ணன் தந்த பரிசு என்ன தெரியுமா?
உண்மைதான் ஐயா,
இரு பார்வைகளை இழந்து விட்டானே ஐயா.
இழந்து நிற்கின்றேன் ஐயா.
உனக்கு இரு பார்வையும் கிடைக்க வேண்டும்.
கிடைக்க வேண்டும்,
உன் தங்கைக்கு
வயிற்று அதான்
பைத்தியம் தெளிய
அழகான இந்த கிராமத்தில் கங்கை அம்மன் ஆலயம் இருக்கிறது.
கிராமத்திலே உண்மைதான் ஐயா.
முப்பெரும் சக்திகளாக இச்சைக்கிலேயே மாயை என்று சொல்லக்கூடிய முப்பெரும் இச்சை.
எச்சியா ஹலோ. ஆ ஆ இந்த வர வர.
அந்த கங்கை அம்மனை வணங்கினால் எங்க குறையெல்லாம் தீருமா? அம்மா தாயே.
அம்மன் மேடம் வரப்போகிறது, யாரும் போகாதீங்க. பொம்பளைங்கெல்லாம் உட்காருங்க, ஆம்பளை போய் சாணி தெளிக்கிட்டோம். அம்மா ஓம் சக்தி மலையாள தேசத்திலே அம்மணி விளையா.